Washington சுந்தரை நீங்க எடுத்துட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்த மூவா சார் அது? சென்னை அப்படிங்கறதுனால கேக்குறேன்.
இல்ல அது வாஷிங்டன் சுந்தரை எடுத்துட்டு வருவார்னு நம்ம எதிர்பார்க்கல. பட் 3 ஸ்பின்னர் ஆடுவாங்கிறது தான் எப்போ நம்ம எதிர்பார்த்தது தானே. எப்பவுமே 3 ஸ்பின்னர் ஆடணுங்கிறது தானே ஆரம்பத்துல இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்தியாவோட ஸ்ட்ரென்த் வந்து ஸ்பின்னு தான். அதுவும் இந்தியாவில ஆடும்போது வேற எதை பத்தியும் நம்ம யோசிச்சு பிரயோஜனமே கிடையாது. அதனால 3 SPINNERS ஆட வேண்டியது அவசியம். 3 SPINNERS ஆடினா தான் ஜெயிக்க முடியும். அப்படி இந்தியா கம்ஃபர்டபுளா ஜெயிக்க முடியுங்கிற சுச்சுவேஷன். 3 SPINNERS ஆடினாங்க. வாஷி உள்ள வந்தது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு சர்ப்ரைசிங்கா இருந்தது. பட் ஸ்டில் மேபி சென்னையில மேட்ச் லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்கு இருக்கும். அந்த கிரவுண்டை பத்தி கொஞ்சம் பெட்டரா தெரியுங்கிறதா இருக்கலாம். அந்த கிளைமேட்டை கொஞ்சம் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய ஆளா இருக்கலாம். அந்த மாதிரியான திங்கிங் இருக்கலாம். ஏன்னா வேற எந்த காரணமும் இருக்கா மாதிரி தெரியல. Because நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி இங்கிலாண்டோட பேட்டிங் லைனை பற்றி பார்த்தா லெஃப்ட் ஹேண்டர்ஸ்ங்கிறது ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது ஒரு off spinner, right arm off spinner இப்பெல்லாம் வந்து அப்படித்தானே நம்ம பேச ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. ஆஃப் ஸ்பின்னர்னா லெஃப்ட் ஹேண்டருக்கு தான் சூட்டபிளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி வந்து செட் ஆயிடுச்சு. அந்த பேசிஸ்ல பார்த்தா வாஷி ஆடினது வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா இருந்தது. Because ஒரே ஒரு லெஃப்ட் ஹேண்டர் தான் இருந்தாங்க.